பிக் பாஸ் நிகழ்ச்சியில் 23வது நாளுக்கான செகண்ட் ப்ரோமோ வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோலையும் அதே கான்வர்சேஷன் தான் போகுது. Thamarai Selvi, ஸ்ருதி மற்றும் பாவனி இவங்க 3 பேருக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான் காட்டுறாங்க. ஆல்ரெடி நம்ம முதல் ப்ரோமோவில் பார்த்துருந்தோம், தாமரை செல்வி குளிக்கிற டைமில் ஸ்ருதி வந்து அவங்களுடைய அந்த பஞ்சதந்திர காயினை வந்து எடுத்து கேமரா முன்னாடி காமிச்சிடுறாங்க. அதிலிருந்து தான் ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு பாவனி வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரைச்செல்வி வந்து ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஸோ அதிலிருந்து தான் கான்வர்சேஷன் வந்து உருவாக ஆரம்பிக்குது. ஸோ இப்போ வெளிவந்த அந்த ரெண்டாவது ப்ரோமோவில் எல்லாருமே பெட்ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. தாமரைச்செல்வி மட்டும் கண் கலங்கி ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. அதாவது கேமுக்காக இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா, எல்லாமே பாசமாக இருக்கிறீங்க அப்படின்ட்டு தானே நான் உங்கள் கூட இவ்வளோ பழகிட்டு இருக்கிறேன், இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா, நீங்கள் என்ன பிள்ளைங்களோ சி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதி வந்து தேவையில்லாதெல்லாம் நீங்கள் பேசாதீங்க அக்கா, என்ன நடந்துச்சோ அதை மட்டும் நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ வந்து காயினை எடுத்ததை பற்றி நான் பேசவே இல்லை, நீ பண்ணுற வேலை வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாவனி வந்து நான் வந்து யாருக்குமே ஹெல்ப் பண்ணவே இல்லை, அதுக்கப்புறம் ஸ்ருதி கிட்ட இவ்வளோ பண்ணதுக்கப்புறம் உனக்கு அந்த காயின் வேணுமா அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்து நான் வந்து இப்போது அவங்கக்கிட்ட அந்த காயினை கொடுத்தேன் அப்படின்னா இவங்க சொல்கிற எல்லா குற்றச்சாட்டுக்கும் நான் வந்து ஒத்துக்கிட்ட மாதிரி ஆகிடும், நான் வந்து தப்பு பண்ண மாதிரி ஆகிடும், அதனால் நான் அந்த காயினை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கண் கலங்கி கடைசியாக ஒரு டைம் தாமரை செல்வியை பார்த்து எது நடந்ததோ தயவு செய்து என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கக்கா, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ அழாத பாப்பா, உன்னுடைய அழுகையெல்லாம் வேறு யாருக்கிட்டையாச்சும் போய் வச்சுக்கோ, ஓ மேலே நான் பயங்கர கோவத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ப்ரொமோ வந்து முடியுது. பஞ்சதந்திரம் டாஸ்கில் வந்து 5 காயினுக்கும் இவங்க தான் ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த வாரமே அறிவிச்சிட்டாங்க. ஒருவேளை அந்த டாஸ்க் வந்து கண்டினியூ ஆகுதா இல்லை கடந்த வாரமே முடிஞ்சிருச்சா அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோடில் மட்டும்தான் தெரியும். ஒருவேளை ஸ்ருதி வந்து அந்த காயினை எடுத்ததுக்கான இது தப்பாக இருக்கா இல்லை தாமரை செல்விக்கு வேறு ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்கா அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோடில் தான் கரெக்டாக தெரியும். எது இருந்தாலும் இவங்க 2 பேர்த்தோடைய முகத்தை தான் ப்ரொமோவில் அடிக்கடி காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அடுத்த ப்ரொமோ என்ன வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கான எபிசோடில் ஒரு செம சண்டை இருக்குது, அது மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது.